நாடு முழுக்க கோடிக்கணக்கான இளைஞர்களின் திறமையை ஸ்டார்ட் அப் இந்தியா என்ற உன்னத திட்டத்தின் மூலம் மத்திய அரசு ஒருங்கிணைத்து தொழில் முனைவோராக மாற்றி வருகிறது. தொடர்ந்து பயன்படுத்தும் தலைக்கவசத்தை பாதுகாக்கும் தொழில்நுட்பத்தை உருவாக்கி சேலம் இளைஞர்கள் சாதனை படைத்துள்ளனர். இதுகுறித்து ஒரு செய்தி தொகுப்பினை தற்போது பார்க்கலாம்.
நூறு இளைஞர்களை என்னிடம் தாருங்கள், பாரத தேசத்தை மாற்றிக் காட்டுகிறேன் என்றார் வீரத்துறவி விவேகானந்தர். அவரின் வழியில் சர்வதேச அரங்கில் வலிமையான இந்தியாவை உருவாக்கிடும் விதமாக இளைஞர்களை தொழில் முனைவோராக மாற்றிடும் வகையில் மத்திய அரசு ஸ்டார்ட் அப் இந்தியா எனும் புத்தொழில் திட்டத்தினை செயல்படுத்தி வருகிறது. முன்பெல்லாம் தங்களது கனவு திட்டத்தினை நிறைவேற்ற இளைஞர்கள் பல வழிகளில் முயற்சிக்க வேண்டியிருந்தது. ஆனால் தற்போது இளைஞர்களை மற்றவர்களுக்கு வேலை வழங்கும் தொழில் முனைவோராக மாற்றும் நோக்கில் அரசே முன்வந்து பல்வேறு உதவிகளை செய்து வருகிறது. அந்த வகையில் சேலத்தைச் சேர்ந்த இரட்டையர் ராம் லட்சுமணன் இணைந்து தலைக்கவசத்தை நோய் பாதிப்பிலிருந்து மீட்கும் புதிய தொழில்நுட்பத்தை உருவாக்கி சாதனை படைத்துள்ளனர். விபத்துகளிலிருந்து இன்னுயிர் காக்கும் தலைக்கவசத்தை தொடர்ந்து பயன்படுத்தும் போது அதிலுள்ள பாக்டீரியா, ஜெர்ம்ஸ் போன்றவற்றால் தொற்றுநோய் பாதிப்பு அபாயம் உள்ளது. ஒரு சில நிமிடங்களில் இந்த பாதிப்புகளை நீக்கும் வகையிலான இயந்திரத்தை ராம் லட்சுமணன் உருவாக்கி சாதனை படைத்துள்ளனர். தொடர்ந்து தலைக்கவசம் அணியும் போது ஏற்படும் தலைமுடி மற்றும் சருமம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு இதன் மூலம் தீர்வு கிடைக்கும். வெவ்வேறு நிறுவனங்களில் மென்பொருள் பணியாளராக வேலை செய்து வரும் இருவரும் பணி நேரம் போக மீதமுள்ள நேரத்தில் முயன்று இந்த முயற்சியை வெற்றிகரமாக நிறைவேற்றியுள்ளனர்.
ஸோ பை டுவெண்ட்டி தேர்ட்டியில் ட்ரில்லியன் டாலர் எக்கானமியை இந்தியாவுக்கு கொண்டு வரணுன்றதுக்காக நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நிறையா ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஒரு ஒரு ஸ்டார்ட் அப்பும் பூம் ஆகணுன்றதுக்கான ஒரு சின்ன இனிஷியேட்டிவ் தான் இந்த ஹெல்மெட் கிளீனிங் வெண்டிங் மிஷின்.
எங்களுடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்கிறதால அப்படி இருக்க ஒரு நம்மளுடைய நாட்டு மக்கள் மற்ற பீப்புளுக்கு எல்லாருக்குமே இது வந்து ஒரு புதிய ஒரு தொழில் வாய்ப்பாக கொண்டு வரணுன்றதுக்காக இந்த மிஷினை நாங்கள் டெவலப் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். இதில் நாங்கள் க பண்ணியிருக்க புது புது டெவலப்மெண்ட்ஸ் என்னென்னா, நம்ம இந்தியன் பேமெண்ட் சிஸ்டம் அக்செப்ட் பண்ணி ஒரு வெண்டிங் மிஷின் எப்படி ஒர்க் ஆகுன்ற சிஸ்டம் கொண்டு வந்திருக்கோம். அது இல்லாமல் நாங்கள் இந்த ஆட்டோமேட்டட் பேமெண்ட் சிஸ்டம் கேட்வே மூலிமா ஒரு ஒரு பீப்புளும் நீங்கள் யூஸ் பண்ணுற ஒரு ஒரு ஸ்டெரிலைசேஷன்லையுமே ஒரு ஒரு சின்ன பர்சன்டேஜ் ஆஃப் the amount ஏதாவது ஒரு இப்போ கல்வித்தொகைக்கு படிக்க முடியாத ஒரு குழந்தைக்கு கொண்டு போய் சேர்ற மாதிரியான வழிவகையும் பண்ணியிருக்கோம். இந்த தொழில் மூலிமா வேலை வாய்ப்பு கிடைக்க போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறு குறு தொழில் ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நிறையா வெல்டர்கள் ஆகட்டும், நிறையா தொழில் எலக்ட்ரானிக் சம்மந்தமான தொழிலில் வந்து சிறு குறு தொழில் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கக்கூடிய பீப்புள் ஆகட்டும், இவங்களுக்கு எல்லாருக்குமே இது ஒரு புதிய ஒரு ஊக்கமாக இருக்கும். ஸோ இதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் சைட்லேருந்து நிறையா ஸ்கீம்ஸ் இப்போ வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஸ்டார்ட் அப்ஸ்க்காக. அதை நாங்கள் டெவலப் பண்ணி இன்றைக்கி நாங்கள் பப்ளிக்கு கொண்டு வந்திருக்கோம்.
எண்ணிய எண்ணியாங்கு எய்து எண்ணியார் திண்ணியர் ஆகப் பெறின் என்கிறார் திருவள்ளுவர். இதன் அடிப்படையில் ஆற்றல் மிக்க இளைஞர் சக்தியை ஆக்கப்பூர்வ செயல்களுக்கு மடைமாற்றிடும் வகையில் மத்திய அரசின் ஸ்டார்ட் அப் திட்டம் பல்வேறு இளைஞர்களை மதிப்புமிகு தொழில் முனைவோராக மாற்றி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நாளைய உலகம் இளைஞர்கள் கையில் என்பதை நிரூபிக்கும் வகையில் சேலத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் எடுத்துள்ள இந்த முயற்சி தொழில் முனைவோரிடையே மிகுந்த வரவேற்பை பெறும் வகையில் அமைந்துள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.